வணக்கம் பெரம்பலூர். நம்ம பெரம்பலூரில் செப்டம்பர் 13ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வராங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எந்த இடம் அப்படிங்கிறது வெளிவந்திருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மேற்கு வானொலி திடல் தாங்க. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா பழைய பேருந்து நிலையம் பகுதி, மகளிர் காவல் நிலையம் மற்றும் கனரா வங்கி அருகில். இந்த இடத்துல தான் தளபதி மக்களை சந்திக்க போகிறாங்க. யாரெல்லாம் தளபதியை பார்க்க வரீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. சவுண்டை ஏற்று மச்சான்.